கவி பர்னிச்சர், திருச்சியில் பர்னிச்சர்கள் குறைந்த விலையில் உயர்ந்த தரத்தில் கிடைக்கும் இடம் நம்ம கவி பர்னிச்சர்ஸ்.
தன்னை பத்தி உலகமே பேசணும், எல்லாம் வாயை பிளந்து பார்க்கணும், தான் சமூகத்துல ஒரு உயர்ந்த அந்தஸ்துல இருக்கிறோன்னு தன்னை காட்டிக்கணும்னு அந்த மோசடி மன்னனுக்கு ஒரு பேராசை. அதுக்காக டாக்டர் பட்டத்தை வாங்கினாரு, நடிகைகளை வச்சு கூட்டம் போட்டாரு, தன்னை பத்தி புகழ்ந்து ஒரு புத்தகத்தையும் வெளியிட்டாரு. இப்படி ஊரே நம்மளை பத்தி பேசணும்னு அவர் நினைச்சிட்டு இருந்த நேரத்துல எங்கிட்டு திரும்பினாலும் சவத்தையா உதவுல உண்டாங்கிற அளவுக்கு வரிசை கட்டி புகார் வருது, எதிர்ப்பு கிளம்புது, போலீஸ் கைது பண்றாங்க, புடிச்சு குண்டாஸ்ல போடுறாங்க. என்ன கதை? வாங்க பேசலாம்.
காலம் கலிகாலங்க அப்படின்னு பெரியவங்க புலம்பி கேட்டிருப்போம். அது போல இது டிஜிட்டல் மோசடிகளின் காலம்னு சொல்ற மாதிரி இருக்கு நாட்டு நடப்புகள். எல்லாமே டிஜிட்டல் மயம். ஒத்த ரூபா சில்லறை இல்லைன்னா கூட ஸ்கேன் பண்ணி பே பண்ற அளவுக்கு டெக்னாலஜி அப்டேட் ஆயிருக்கு. அதுக்கேற்ற மாதிரி மோசடிகளும் அப்டேட் ஆயிட்டு தானே இருக்கு. வாட்ஸ்அப்ல, ஃபேஸ்புக்ல நாம மெசேஜ் அனுப்புற மாதிரியே மெசேஜ் அனுப்பி மொத்த காசையும் சுருட்டுற சம்பவத்தையும் பார்த்தாச்சு. நம்ம போனுக்கு வர்ற மெசேஜை தொட்டா கூட அது கண்ணி வெடி மாதிரி வெடிக்கும்னு நினைச்சு பார்த்திருப்போமா என்ன? இப்படி டிஜிட்டல் மோசடிகளின் பல்வேறு பரிமாணங்களையும் அதுல சிக்காம நாம எப்படி விழிப்புணர்வோட இருக்கணுங்கிறத பத்தியும் பேசுறதுக்குன்னே இருக்கிறது தான் உங்கள் angusam aram சேனல். அப்புறம் என்ன, angusam aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள்.
angusam நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தினுடைய அந்த மோசடி மன்னர்களுடைய கதைகள்ல குடுமியான்மலை ரவிச்சந்திரனுடைய லீலைகளை நாம் தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறோம். குறிப்பா புகழினுடைய உச்சிக்கு போகணுங்கிறதுக்காக அவரு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்தாரு அப்படிங்கிறத முந்தைய வீடியோக்கள்ல பேசணும். ஆனா அவர் எடுத்த அந்த முயற்சி அவருக்கு ரிவெஞ்ச் ஆகிற மாதிரியே அமையுங்கிறத அவரே நினைச்சு பார்த்திருக்க மாட்டாரு.
அவ்வளோதான், நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க.
புதுக்கோட்டைங்கிற ஒரு மாவட்டத்துல மட்டுமல்லாம trichy, கரூர், பெரம்பலூர்னு சொல்லிட்டு தன்னுடைய அந்த வசூல் வேட்டைய கைவரிசைய தன்னுடைய ஏஜென்ட்டுகள் மூலமா ஏஜென்ட்டுகளுக்கு பைக் வாங்கி கொடுத்து, போன் வாங்கி கொடுத்து, பல்வேறு இன்சென்டிவ்களை கொடுத்து அவரு அந்த மோசடிகளை அரங்கேற்றின அந்த நேரத்துலதான் அவருக்கு எதிரான எதிர்ப்புகளும் கிளம்புனது. புதுக்கோட்டை மாவட்டத்துல மட்டுமல்லாம பல்வேறு வெளி மாவட்டங்களில் இருந்தும் எதிர்ப்புகள் கிளம்ப ஆரம்பமானது. 2023 வருஷம் ஜூன் மாசம் 11ஆம் தேதி பெரம்பலூர் எஸ்பி ஆபீஸ்ல ஒரு 30க்கும் மேற்பட்ட நபர்கள் குவிஞ்சிருக்கிறாங்க. எல்லாம் எங்க உள்ளவங்க? அதே பெரம்பலூர் மாவட்டத்தை சேர்ந்த கொளத்தூர், கார, முருக்கங்குடி, கொலக்காநத்தம், கீழப்புலியூர், சாத்தாநத்தம், பாப்பாங்கர, அணுக்கூர் குடிகாடுன்னு சுட்டு வட்டாரத்துல இருக்கிற கிராமத்து ஜனங்கள்லாம் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. கையில ஆளுக்கு ஒரு மனுவோட எஸ்பியை பாக்குறதுக்கு நிக்கிறாங்க. ஐயா, 1 லட்சம் ரூபா கொடுத்தா 1 கோடி ரூபா தாரன்னாரு, வருஷம் பல ஆச்சு, சொன்ன மாதிரி காசு தரல, போட்ட காசையாவது திருப்பி கொடுத்தா பரவாயில்ல, அதுக்கும் வழி இல்ல, பார்த்து ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு ஒரு கோரிக்கையோட நிக்கிறாங்க. அவங்க யாருக்கு எதிராக புகார் வாசிக்கிறாங்க அப்படின்னா, அருள்தாஸ் அறக்கட்டளையினுடைய மேலாண்மை இயக்குனர் AC Ravichandran மற்றும் நிர்வாகிகள் Daniel, John Kennedy, Joseph Peter, Dhanraj இவங்க எல்லாத்தையுமே சொல்றாங்க. இதோட லிஸ்ட் முடிஞ்சிச்சுன்னு நினைக்காதீங்க. அதுக்கு மேல 2 பேத்த இந்த குற்றவாளியோட சேர்த்து சொல்றாங்க. பெரம்பலூர் எஸ்என்ஐயை சேர்ந்த அணுக்கூர் அப்படிங்கிற ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு அரசு பள்ளியில ஆசிரியரா பணிபுரியக்கூடிய கணேசன் மற்றும் சசிகுமார் அவங்களுக்கு எதிராகவும் அந்த கம்ப்ளைண்ட் பதிவாகுது. வாத்தியாருக்கு இங்க என்னப்பா வேலை? பிள்ளைங்களுக்கு பாடம் நடத்த சொல்லி வேலை பார்க்க சொன்னா பய பிள்ளைங்க இந்த அருள்தாஸ் அறக்கட்டளைக்கு குடுமியான்மலை ரவிச்சந்திரனுக்கு புரோக்கர் வேலை பார்த்துட்டு உட்கார்ந்து இருக்குதுங்க. அதுக்கு எதிராகத்தான் அந்த கம்ப்ளைண்ட். குறிப்பா இவங்கள்ட்ட என்ன சொல்லி காசை வாங்கி இருக்கிறாங்க அப்படின்னா, குடுமியான்மலை ரவிச்சந்திரன் நடத்தக்கூடிய அந்த சபரிமுத்து அருள்தாஸ் அறக்கட்டளைக்கு கோடிக்கணக்கில் பணம் வரப்போகுது, வெளிநாடுகள்ல இருந்து சேவை செய்யறதுக்காக பல்வேறு தொண்டு நிறுவனங்கள், கிறிஸ்தவ தொண்டு நிறுவனங்கள் பணம் போடுறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. அந்த பணத்தை நம்ம நாட்டுக்கு கொண்டு வரணும்னா சில லட்சங்கள் வந்து செலவு செய்ய வேண்டியதா இருக்குது. அடுத்தது ஒரே அக்கௌண்ட்ல வர முடியாது, எல்லாத்துக்கும் பிரிச்சு சேவை செஞ்ச மாதிரி பிரிச்சு கொடுக்க வேண்டியது இருக்குது. அதனால உங்களோட அக்கௌண்ட் நம்பரையும் கொடுங்க, 1 லட்சம் ரூபாய் காசையும் கொடுங்கன்னு சொல்லி தான் இந்த வசூல் வேட்டையை நடத்தி இருக்கிறாங்க. நம்ம குடுமியான்மலை ரவிச்சந்திரன் இந்த மோசடியோட தொடக்கத்துல ஒரு உத்திய கையாண்டார் இல்லையா? எனக்கு வெளிநாட்டு லாட்டரி சீட்டுல கோடிக்கணக்கில் காசு விழுந்திருக்குது, அது ஒரு அக்கௌண்ட்டுக்கு வர முடியாது, 10 அக்கௌண்ட்ல தான் பிரிச்சு கொடுக்கணும், அதனால உன் அக்கௌண்ட்டை கொடுன்னு இந்த மோசடியுடைய தொடக்கத்துல என்ன உத்திய கையாண்டாரோ அதே உத்தியை தான் கடைசி வரைக்கும் கடைக்கோடி கிராமம் வரைக்கும் அத வேற வேற வெர்ஷன்ல மனுஷன் புழுகி இருக்கிறாரு. இது போல அந்த பெரம்பலூர் மாவட்டத்துல மட்டும் ஒரு 3 கோடி ரூபாய்க்கு மேல ஏமாத்திட்டதாக புகார் பதிவாயிருக்கு. இது பெரம்பலூர் மாவட்டத்தோட கதை. ஈரோட்ல அடுத்த கம்ப்ளைண்ட், 1 லட்ச ரூபாய் காசை கொடுத்தேன், இதே கதையை சொன்னாரு. மாப்பிள்ள உனக்கு 1 கோடி ரூபாய் வரும்டா அப்படின்ட்டு ஒரு செக்கையும் கையோட கொடுத்துட்டாரு. செக்ல தேதி இல்ல, ஹவாலா பணம் எனக்கு வர வேண்டியது இருக்கு, வந்ததும் சொல்றேன், அப்ப நீ செக்கை தூக்கி பேங்க்ல போட்டுக்கோ, 1 கோடி ரூபாய் காசு எடுத்துக்கோ அப்படின்னு கதை விட்டுருக்காரு குடுமியான்மலை ரவிச்சந்திரன்.
Okay okay.
இதை நம்பி ஈரோடு மோகன்ராஜும் அந்த எம்டி செக்கை வச்சுக்கிட்டு தேவுடா காத்துட்டு இருந்திருக்கிறாரு. ஒரு கட்டத்துல பொறுக்க முடியாம 2015 ஆகஸ்ட்ல போலீஸ் ஸ்டேஷன் கதவை தட்ட தொடங்கிட்டாரு. இப்படி ஒரு புகார் வந்தோடனே ஈரோடு போலீஸே கொஞ்சம் கிறுகிறுத்து தான் போயிடுச்சான். அப்போதைக்கு ஈரோடு எஸ்பியா இருந்த சிபி சக்கரவர்த்தியும் இன்ஸ்பெக்டர் தன்ராஜும் தலை சுத்தி போயிட்டாங்களாம். குறிப்பா மோகன்ராஜுக்கு 3 கோடியே 4 லட்சம் ரூபாய அவங்க ஆட்டையை போட்டிருக்கிறாங்க. அந்த மோகன்ராஜுக்கு 16 செக்குகளை நம்ம குடுமியான்மலை ரவிச்சந்திரன் கொடுத்திருக்கிறாரு. அதுல பல செக்கு பவுன்ஸ் ஆகி கிடக்கு. போலீசாரோட விசாரணையில மனுஷன் சென்னை ECRல தனியா ஒரு கடற்கரை பங்களாவை வச்சுக்கிட்டு பிறந்த நாளுக்கு கூத்தடிச்சதையும், பிடித்தமான அழகு நடிகைக்கு 2 கோடி ரூபாய் நெக்லஸ் போட்டதையும், நடிகைகளை வச்சு ஆட வச்சு அழகு பார்த்ததையும், கச்சேரி பாடகி ஒருத்தவங்களோட ஐயா ஊரு ஊரா சுத்தின கதையும், என்ன ஒன்னா நம்பர் மோசடியா இருப்பார் போலயே அப்படின்னு சொல்லிட்டு புடிச்சு ஜெயில போடுறாங்க. ரவிச்சந்திரனுக்கு துணையா அன்சர் கான், தேவராஜன், அகஸ்டின் லியோ, சுந்தர் அப்படின்னு ஒரு 4 பேர்த்தையும் ஜெயிலுக்கு அனுப்பிச்சு வச்சிடுறாரு. ஆக மொத்தம் 5 பேர் கைது செய்யப்படுறாங்க. அப்புறம் திருச்சியை சேர்ந்த ஒரு பிரபல வக்கீல் மூலமா அண்ணன் குடுமியான்மலை ரவிச்சந்திரன் ஜாமீன் போடுறாரு. நீ ஜாமீன் வாங்குறியா, நீ பண்ண வேலைக்கு நீ எல்லாம் வெளியில இருந்தா தோதுபடாது அப்படின்னு போலீசார் கடுப்பாயி போடுறா குண்டாசன் சொல்லி குண்டாஸ் தடுப்பு சட்டத்தின் கீழே குடுமியான்மலை ரவிச்சந்திரனை கைது செய்யறாங்க.
இந்த இடத்துலதான் குடுமியான்மலை ரவிச்சந்திரன் ஒரு விஷயத்த யோசிக்கிறாரு. எப்பா இந்த சூட்டோட வெளியில போனோம்னா அவன் எனக்கு காசை கொடு உனக்கு காசை கொடுன்னு நம்மளை பிச்சு பிராண்டி எடுத்துருவாங்க. வெளியில போனா நிம்மதியா இருக்க முடியாது. பேசாம கொசுக்கடியா இருந்தாலும் பரவாயில்ல, கொட்டை சோறா இருந்தாலும் பரவாயில்ல, நிம்மதியா நம்ம இங்கேயே காலத்தை கழிச்சிட்டு போயிடலாம்டா சாமின்னு ஒரு முடிவெடுத்து வக்கீலுக்கு சொல்லிடுறாரு. எப்பா எனக்கு ஜாமீன் நீ போடாத, போலீஸ் போட்ட குண்டாசையும் எதிர்த்து நீ ஃபைட் பண்ணாத, விட்டு 6 மாசம் ஆனாலும் சரி 1 வருஷம் ஆனாலும் சரி நான் உள்ள இருக்கிறதா எனக்கு சேஃபு, வெளியில வந்தா என்னை பிரிச்சு மேய்ஞ்சிருவாங்க, சிவனையும் நான் கொஞ்ச காலத்துக்கு ஜெயில களி தின்னுட்டு வாரேன்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு மனுஷன். அந்த குண்டாஸ் கீழே கைது செய்யப்பட்டு சிறை தண்டனையை அனுபவித்து தான் அண்ணன் வெளியில வர்றாரு. வெளியில வந்து அண்ணன் சும்மா இருப்பாருன்னு நினைக்கிறீங்களா? வழக்கம் போல அவர் கைவரிசைய காட்ட தவறல. அது அடுத்தது என்னங்கிறத தொடர்ந்து பேசலாம். நம்மளுடைய இந்த angusam aram சேனலுக்கு முதல் முறையாக பார்வையாளரா நீங்க வந்திருந்தீங்க அப்படின்னு சொன்னா முதல்ல angusam aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.